அந்த வா உ சி சிறைக்கு போய் நிர்கதியாகி நடுத்தரில் நிக்கிற சூழல் தான் இதெல்லாம் நடக்குது. அந்த பார்ப்பனர் இல்லாத சங்கத்துக்குள்ள வஉசியும் இருக்கிறாரு. எந்த சங்கத்துல? இந்த பெரியார்லாம் இருக்க அந்த அமைப்புக்குள்ளார. அதுல கூட வஉசிக்கு ஒரு தலைமை பதவி கொடுக்காம ரொம்ப ஓரங்கட்டியே வைக்கிறாங்க. யாரு? ராஜாஜி, சத்தியமூர்த்தி. அதுல வஉசிக்காக ஃபைட் பண்றவர் பெரியார் தான் ஃபைட் பண்றாரு, வேற யாருல. வஉசி அதை பத்தி குறிப்பிடுறார், என் தலைவர் அப்படிங்கிறார் வஉசி பெரியார். பெரியார் வந்து மரியாதை, பெரியார் அது வந்து அவரோட இது, என் தலைவர் யாரு? பார்ப்பன எதிர்ப்பு, இந்திய சுதந்திர போராட்டம்லாம் பெண். அப்ப பெரியார் ஒரு கூட்டத்தில் சொல்லும் போது பெரியார் உடனடியாக மறுக்கிறார். மேடையில் பேசும்போது, இங்க ஐயா பேசும்போது என்னை என் தலைவர்னு சொன்னாரு, அவருக்கு தலைவராக இருக்க வேண்டிய அருகதை எனக்கு கிடையாது. ஐயா இந்த நாட்டுக்காக தியாகம் செய்து சிறையில் வாடிய போது நான் மைனராக காவிரிக்கரையில் சுற்றி கொண்டிருந்தவன், அதனால் அவருக்கு நான் தலைவராக இருக்க முடியாது. நேர்மையா பேசுறான் என் தலைவன். திராவிட இயக்க மாயம் ஏன் பொதுவா பேசுறீங்க? அன்னைக்கு என்ன டி ராஜேந்திரன் லட்சிய திமுக இருந்ததா முப்பத்தெட்டுல? இல்ல விஜயகாந்த் கட்சி இருந்ததா? திமுக கூட கிடையாது அன்னைக்கு. திமுக என்ன திமுக? திராவிடர் கழகம்னு பெரியார் கூட கட்சிக்கு பேர் வைக்கல. திராவிட இயக்கத்தின் மூலம் சொல்ற நீதி கட்சிக்கே தலைவர் பெரியார் தான், அது கூட கிடையாது. அப்ப பெரியார் மட்டும்தான் இருந்தாரு. நீ பெரியார்னு சொல்றதுக்கு நீங்க தயங்கிக்கிட்டு சுத்தி வளைச்சு மூக்க தொட்டு திராவிட இயக்க மாயின்னு பெரியார சொல்றாரு. இது எவ்வளவு பெரிய வரலாற்று மோசடி. அப்ப தமிழர்னு யார சொல்றாருன்னா பிள்ளைமார சொல்றாரு. யாரு? மறைமலையடிகள் அவங்க பையன்லாம் வந்தாங்கல்ல, அதுதான் அவங்களுக்கு தமிழர். பிள்ளைமார் தமிழரா இருந்து பெரியார் தமிழர் அல்லாம இருந்தா பெரியார் தமிழர் இல்லாம இருக்கட்டும். சாதி தான் தமிழர்னா என் தலைவன் அது உள்ள இருக்க மாட்டான், எதுக்குள்ளுமே இருக்க மாட்டான், நாங்களும் இருக்க மாட்டோம். தயவுசெய்து எங்களெல்லாம் நீங்க தமிழ்ல இருந்து தூக்கிடுங்க, நாங்கெல்லாம் கன்னடனாவே மாறிடுறோம். ஓ, பெரியார் இல்லாத தமிழ் எங்களுக்கு எதுக்கியா? தமிழும் தேவையில்ல, தமிழும் தேவையில்ல. தமிழ் தமிழனை அடையாளம் காமிச்சதே பெரியார் தான். அவன் கன்னடன் தான், நானும் கன்னடன்.